Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராகவுக்கு நிலாவை பத்தின உண்மை தெரிஞ்சு ஆடி போக போறாரு. ராகவுக்கு நிலாவை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனா நிலா மேல கொஞ்சம் கொஞ்சமா காதல் வந்துகிட்டே இருக்கு. இந்த காதலை நிலா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆஃபீஸ்ல நல்லா ஒர்க் பண்றாங்க, ப்ரெசன்டேஷன்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கு, பார்க்க ரொம்ப நல்லாவும் இருக்காங்க, குடும்ப பாங்கான பெண்ணா வேற இருக்காங்க. நம்ம அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பெசாட்ல நம்ம ஏன் நிலாவை அப்ரோச் பண்ணக்கூடாது, நிலா கிட்ட நம்ம ஏன் இதை பத்தி பேசக்கூடாது, என்னை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிக்குது. இங்க திவ்யாவை கூப்பிட்டு கேட்குறாரு. திவ்யா உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கவும், என்ன பாஸ் ஒரு மாதிரியா என்னமோ கேட்கணும்னு சொல்றீங்க, என்ன கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கேட்கவும், நிலாவை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், என்ன பாஸ் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நிலாவை கொஞ்சம் ஓவரா தான் கவனிக்கிறீங்க. இங்க ஆஃபீஸ்ல இருக்கிற எத்தனையோ பேர் ப்ரெசன்டேஷன் நல்லா தான் பண்ணாங்க, அத்தனை பேருக்கும் காஃபி டேட் கொடுக்காம ஆனா நிலாவை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கே. காஃபி டேட்டு, லாங் டிரைவு, அப்புறம் பிறந்த நாளைக்கு கேக் கட்டிங்னு இப்படி நிலா மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கேட்கவும், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கிறாரு. உங்களுக்கு நிலா மேல காதல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லவும், எக்ஸாக்டானு சொல்ல முடியாது, ஆனா கிட்டத்தட்ட அப்படிதான். நிலாவை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் என் மனசுக்குள்ள இருக்கு. எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்றாங்க. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்ல வெல் க்ரோத் வந்ததுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியால இருந்தேன். இங்க நிலாவை பார்த்ததும் நிலாவை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதான் நிலாவை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன், நிலா கிட்ட இதை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லவும், நல்ல மேட்ரு பாஸ், நீங்க இதை பத்தி நிலா கிட்ட பேசுங்க, நிலா கிட்ட போய் லவ் பண்றேன்லாம் சொல்ல வேணாம், நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேளுங்க, அப்படி இல்லையா உங்க அம்மா அப்பாவோட நிலா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லவும், பொண்ணு கேட்கலாம் தான், ஆனா அதுக்கு முன்னாடி நிலா மனசுல என்னை பத்தி என்ன அபிப்பிராயம் இருக்கு, இல்ல நிலாவுக்கு ஏற்கனவே ஆள் இருக்காங்களா என்ன ஏதுன்னு நிலா கிட்ட நான் தனிப்பட்ட முறையில பேசுனதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்கறதானே நல்லது அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், எனக்கு தெரிஞ்சு நிலாவுக்கு ஆள் இருக்கிற மாதிரி தெரியல, சிங்கிள் தான். ஆனா கசின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க அடிக்கடி நிலா கிட்ட சகஜமா பேசுறதும், நிலா கோவப்பட்டா பலூன்ல சாரிலாம் சொல்லி வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதும், இப்படி அவங்க கொஞ்சம் நிலா கிட்ட அட்டாச்சா இருக்காங்க. ஆனா நிலாவுக்கு அவங்க மேல எந்த விதமான அபிப்பிராயமா இருக்கிறதா எனக்கு தெரியல. ஹாஸ்டல்ல வந்து 2 நாள் நிலா தங்கியிருந்தாங்கல்ல, அப்பதான் எனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லவும், எனக்கும் நிலா யாரையும் காதலிக்கிற மாதிரி தெரியல, நான் நிலா கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லி நீங்க நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்க போறேன், அதுக்கப்புறம் நிலா என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லவும், சரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லி திவ்யாவும் ராகவும் பேசிக்கிட்டு இருக்கையில தான் நிலா வராங்க. நிலா இன்னைக்கு ஈவினிங் வெளியில காஃபி ஷாப் போலாமா, அன்னைக்கு தான் காஃபி டேட் கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஈவினிங் பக்கத்தில் இருக்கிற காஃபி ஷாப் தான் போயிட்டு உடனே உங்களை நான் அப்படியே வீட்லேயே ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் சொல்லவும், ஆ சரிங்க ராகவ் அப்படின்னு சொல்லி நிலாவும் பார்த்தா சொல்லிடுறாங்க. ஆஃபீஸும் பார்த்தா முடிஞ்சிருது. ராகவும் நிலாவும் பார்த்தா காஃபி ஷாப் போகிறாங்க. காரில் போகையிலே பார்த்தா ஒரு விதமான டென்ஷன்லேயே ராகவ் காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஒன்றும் இல்லை, காஃபி ஷாப் வந்துடுச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் நிலாவும் பார்த்தா காஃபி ஷாப்பில் உட்காந்துருக்காங்க. காஃபியும் ஆர்டர் பண்ணி ரெண்டு பேரும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தா ராகவ், நிலா என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், உங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்னா நீங்கள் நல்ல ஒரு பாஸ், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அவ்வளவுதானா, என்னை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், உங்களை பற்றி சொல்கிறதுக்கு திடீர்னு கேட்டால் எனக்கு என்ன இருக்குது, நல்ல நல்ல கேரக்டர் நீங்கள், அதே மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நல்லா நடத்துறீங்க, எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா நிலா சொல்லவும், சரி நல்லதா போச்சு, நான் என் மனசில் இருக்கிறதே சொல்லிடுறேன். இங்கே பாருங்க நிலா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் எங்கள் வீட்டில் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர், எப்படா கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன் எப்படா கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன்னு எங்கள் அம்மா அப்பா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கம்பெனி தான் நல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்கேடா, நீ கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிற கூடாதா, நாங்களும் ஒரு பேர குழந்தைய பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நானும் உங்களை ஆஃபீஸ் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல குடும்ப பாங்கான பெண்ணாக வேற இருக்கீங்க, உங்களுடைய கேரக்டர் எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, என்னைய நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா நிலா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு பார்த்தா ராகவ் கேட்கவும், நிலாவுக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுனே தெரியல, பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொன்னீங்க, கல்யாணமா? இல்லை ஏன் திடீர்னு இப்படி அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்னென்ன ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், இல்லை ராகவ், நான் உங்ககிட்ட இருந்து இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஏன் இப்படி மூடை ஸ்பாயில் பண்ணீங்க, நான் உங்களை இப்படி நான் எதுவுமே நினச்சி கூட பார்த்தது கிடையாது, உங்களை நான் அப்படி எந்த கண்ணோட்டத்திலையும் பார்த்தது கிடையாது, என்ன ராகவ் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி சரி ஓகே நிலா கூல் டவுன், எனக்கு புரியுது, எனக்கு என்னுடைய தாட்ஸை தான் நான் சொன்னேன், பட் உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலன்னா வேணாம், நீங்கள் எப்பயும் போல என்னுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃபாகவே இருக்கலாம், நான் உங்கள் பாஸாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், சரி சார் நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி நிலா கடைசியாக கேட்குறேன், நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறது இது சரியா தப்பான்னு கூட தெரியல, நீங்கள் வேற யாரையும் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கவும், அப்போ தான் பார்த்தா நிலா இவர்கிட்ட இப்படி பேசி பேசி அப்புறம் அவர் மனசுக்குள்ள காதலை வளர்த்துக்குருவார். எனக்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் அவர் ரொம்ப அப்ரோச் பண்ணி வீட்டுக்கு அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு பொண்ணு கேட்க வந்துட்டாருன்னா அப்புறம் சேரன் அண்ணா வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க. இங்கே பாருங்க ராகவ், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்ன நிலா விளையாடுறீங்களா, உங்ககிட்ட நான் அப்படி கேட்டதுனால மறுபடியும் இவன் ஏதாவது சொல்லி டார்ச்சர் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இங்கே வீட்டில் இருக்கேல கசன்னு ஒருத்தரை கூட சொன்னேன் பார்த்தீங்களா, சோழன், அன்னைக்கு கூட ஆஃபீஸ்க்கு வந்துட்டு தகராறு பண்ணி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தார்ல, சோழன் அவர் கூட தான் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு ராகவ், ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்களுக்குள்ள இப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதை இந்த நிமிஷத்துலேருந்து தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா நிலா பட்டுன்னு இங்கே காஃபி ஷாப்லேருந்து வெளியே போயிடுறாங்க. ராகவுக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன இவ, நம்ம மனசுக்குள்ளே இவளை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, இவளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டால் திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறா. அப்புறம் ஏன் கட்டுன புருஷனை அன்னைக்கு கேட்கையில கசின்னு சொன்னா, அன்னைக்கு கசின்னு சொல்கிறா, இன்னைக்கு கேட்டால் அந்த கசின் தான் என் புருஷன்னு சொல்கிறா. என்ன சொல்கிறா, நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாளா இல்லை உண்மையை தான் சொல்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ராகவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நிலா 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 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் பார்த்தா பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காரு. என்ன ராகவ், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா நிலா கேட்கவும், சரி கசினை ஏன் அப்புறம் இப்போ ஹஸ்பண்டுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் உங்கள் ஹஸ்பண்ட் அன்னைக்கு கசின்னு சொன்னீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஏதாவது ப்ரூஃப் காட்டுங்க, நான் அதுக்கப்புறம் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லவும், இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ப்ரூஃப் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், வேற என்னங்க பண்றது, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறேன், நான் ஒன்றும் இந்த லவ் இவ்னு சொல்லி உங்க பின்னாடியே சுத்துறது, நம்ம ரெண்டு பேரும் அங்கேயே பார்க்கு பீச்சு தேட்டருன்னு சுத்துறது எனக்கு அதுக்கான டைமும் கிடையாது, நான் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா அம்மா அப்பாவோட வந்து வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டு ஃபார்மாலிட்டி படி கல்யாணம் பண்ணிக்கலாம் நான் நினச்சேன், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் கசினை வந்து ஹஸ்பண்டுன்னு சொல்கிறீங்களா, எனக்கு அதான் சந்தேகம், ஒருவேளை என்னை இக்னோர் பண்ணுறதுக்காக அப்படி சொல்கிறீங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். எங்கே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்களே, ஏதாவது நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஏதாவது ஃபோட்டோ வீடியோஸ் காட்டுங்க, உங்களுடைய கல்யாண பிக் ஏதாவது காட்டுங்க, நான் அதுக்கப்புறம் உங்களை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லுவோம். சரி அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா நிலா ஃபோனில் பார்க்குறாங்க. ரிசப்ஷன் அன்னைக்கு சோழனும் நிலாவும் எடுத்த ஃபோட்டோ இருக்குது, பாருங்க, இதுதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஃபோட்டோ, போதுமா, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், இப்போ நம்புவீங்களா, இதுக்கு மேலே என்கிட்ட இப்படி எதுவும் அப்ரோச் பண்ணாதீங்க, இந்த விஷயத்தை பற்றியே பேசாதீங்க, ப்ளீஸ் ராகவ் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பார்த்தா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ தான் ராகவுக்கு எல்லா உண்மையும் புரியுது.